தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாகவும் பல ரசிகர்களின் கனவு கன்னியாக இருப்பவர் நடிகை திரிஷா. இத்தனை ஆண்டுகள் கடந்தும் அழகு குறையாமல் அப்படியே இருக்கிறாரே என நம்மில் பலர் நினைத்திருப்போம். திரிஷா இன்றளவும் இளமையுடன் பொலிவாக இருக்க அவர் அழகின் ரகசியம் குறித்து பார்க்கலாம். ஆரோக்கியம் நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை தினமும் உணவில் திரிஷா சேர்த்துக் கொள்கிறார். பொரித்த உணவுகளை முற்றிலும் தவிர்க்கும் திரிஷா காலையில் பழங்களை மட்டுமே சாப்பிடுகிறார். தினசரி யோகா, உடற்பயிற்சி மற்றும் தியானங்களை செய்வதால் அவருடைய முகத்தில் இயற்கையான பிரகாசம் இருக்கிறது. திரிஷா எப்பொழுதும் இயற்கை பொருட்கள் மற்றும் இயற்கை தயாரிப்புகளை கொண்டே தனது சருமத்தை கவனித்துக் கொள்கிறார். மேக்கப் இல்லாமல் இயற்கையான அழகுடன் இருக்கவே திரிஷாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.